இவர்தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம். ஒரு ரூமுக்குள்ளே வச்சு, ஒரு அறைக்குள்ளே வச்சு, ஒரு மூட்டையை கட்டி, இது பொக்கி சாரை, யாரும் உள்ளே வராத உள்ளே வராத. கடைசியாக என்ன தாண்டா இருக்குன்னு திறந்து பார்த்தா ஒரு சாக்கு மூட்டை. அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து ஓடுது. நீ என் வீட்டை முற்றுகிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அந்த கடையை தானே முற்றுகிட்டு போனேன். பக்கத்தில் ஒரு சலூன் கடையில் போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். அப்புறம் நீ என்ன நீ முயற்சிக்கிற நீ? இல்லை தம்பி, அவங்க சீரியஸாக தான் செய்கிறாங்க, எங்களுக்கு காமெடியாக இருக்குது. நாங்கள் சீரியஸாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். திராவிடமா தமிழ் தேசியமா, திராவிடரா இதா, கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா, சண்டை தானே. பெரியாரின் கைத்தடியா பிரபாகரன் துவக்கா, கொள்கை திராவிட கோட்பாடா தமிழ் தேசிய கருத்தியலா? வா யுத்த களத்துக்கு வந்துருச்சுல வந்துருச்சுல. நீ அங்கே பெரியாரா பேசு, நான் பிரபாகரனா பேசுகிறேன். இது புரட்சியாளன் பிரபாகரன் பாதை. இந்த பாதையில் எனக்கு பெரியார் தேவையில்லை. உங்களுக்கு வேணுமா வச்சுக்கிறங்க, கும்பிட்டுக்கிறங்க. பெரியார் தமிழ் தமிழருக்கு எதிரி, அதனால நாங்கள் எதிர்க்கிறோம். ஒரே கோட்பாடு தான், தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கிறாரு. என் தாய்மொழி சனியன் என்று சொன்னவரை அந்த சனியனை ஒழிப்பது எங்கள் கொள்கை. இவ்வளவுதான்.